வீட்டின் கடற்கரையிலே
ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராமதேவாய நம. தனக்கு வேண்டியது தன்னை தேடி வரும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம அலைய தேவையில்லை, ஓட தேவையில்லை, பாட தேவையில்லை. தன்னுடைய கடமைன்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம உணர்ந்து தன் கடமையை மட்டும் கரெக்டாக செஞ்சோம்னா நம்மளுக்கு என்ன தேவையோ அது நம்மளை தேடி வரும். ரைட்டா? அந்த பயணத்தை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அது மாதிரி தான் நம்ம உணர்ந்திருக்கோம், அது மாதிரி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த அனுபவத்தை தான் மற்ற நபர்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கு பிறகு போன வாரம் எப்பவும் போல ஆன்மீகத்தை பற்றி நம்ம பேசணும். அதில் ஒரு சிலர் கமெண்ட்லேயும் ஒரு சிலர் வாட்ஸ்அப்லேயும் நிறையா கேள்விகள் கேட்டாங்க. அதில் ஆண்டவனுடைய அற்புதத்துக்கு அளவில்லாமல் இருந்தது, அதிசயத்துக்கும் அளவில்லாமல் இருந்தது. ரொம்ப ரொம்ப நம்மளுக்கே வியப்பாகவும் இருந்தது, கேட்ட நபர்களுக்கும் வியப்பாக இருந்தது. அதில் ஒரு சிலருக்கு மட்டும் அடுத்து பதில் சொல்கிறோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். அதில் அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா, ஒரு சிலர் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஆமையா, நீங்கள் சொன்னது உண்மைதான், தெய்வத்துக்கு நம்ம துரோகம் பண்ணோம்னா தண்டனை கிடைக்குது, எங்கள் ஊரில் அந்த மாதிரிலாம் கிடைச்சிருக்குது, நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னாங்க. அதில் ஒரு சிலர் வந்து கொஞ்சம் டவுட்டு, இந்த மாதிரிலாம் நடக்க மாட்டேங்குது, எங்கள் ஊரில் நீங்கள் சொன்ன மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அதில் ஒரு சிலர், ஒரு நபர் வந்து அவங்க அரசமங்கலம் பக்கம், அவங்க கேட்டாங்க, எங்கள் ஊர்லாம் ஒருத்தர் ஒரு வேலையில் இருக்கிறாரு, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் பண்ணிக்கிட்டு இருக்காருயா, ஆனால் அவங்களுக்கெல்லாம் எதுவும் பண்ணதாக தெரியலையே அப்படின்னாங்க. அப்போ எனக்கு சடனாக அதுதான் இறைவனுக்கு அது நன்றின்னு சொல்ல முடியாது, அது வந்து இறையாற்றல் அந்த நேரம் சடனாக வேலை செஞ்சது. என்ன வேலை செஞ்சது அப்படின்னா, அவர் சொல்றாரு, எங்கள் ஊர்ல இந்த மாதிரி எந்த ஊருன்னா அவங்க ஊரை சொன்னாங்க. அப்போ எனக்கு கரெக்டா என்ன தோணுதுன்னா, அவன் தெருவுக்கும் பக்கத்து வீட்டுல தான் நம்ம கோவிலுக்கு வந்துட்டு போனாங்க, அதை நீ சொல்லு அவன்கிட்ட அப்படின்ட்டு நம்மளுக்குள்ள ஒண்ணு பேச முடியல. அந்த இரையாற்றல் அப்படி கரெக்டா சொல்லு, அவன் அதை வந்து யதார்த்தம்னு நினைக்கிறான், நீ சொல்லு அப்படின்னு. அப்போ நம்ம சொன்னோம், நீங்க இந்த ஊர் தானே தான் ஆமாட்டோம், உங்க தெருவுலேயே இன்னாரு மகளுக்கு வந்து மைண்டு சேஞ்ச் ஆகி இருக்காங்களா அப்படின்னு கேட்டோம். ஆமா, இப்போ 7-8 வருஷமா இருக்குமே, என்ன அப்படின்ட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டோம். ஆமா அப்படின்னாங்க. அது எதனால உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. ஏதோ படிக்க போச்சு, மைண்டு சேஞ்ச் ஆகி போச்சு வந்துச்சுன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நீங்க சொல்றீங்க எதுக்குமே நடக்கல, அப்படின்னு எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு. இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னாரு அவர். இங்கே இந்த பொண்ணு இப்படி இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னாரு. அப்புறம் நம்ம ஆன்மீகத்தை பத்தி சில விஷயங்கள் சொன்னோம். சில நேரம் அவர் கொஞ்சம் அந்த இரையாற்றல் வந்து சில நேரம் பயங்கரமா வேலை செஞ்சிடும். அதுவாத்த வேலை செய்யும். நான் அடிக்கடி சொல்றது போல நம்ம மெனக்கிடுறது கிடையாது. இந்த அவர் நினைக்கிறாரு, கேட்கிறாரு, சொல்லு அப்படின்லாம் கேட்கறது இல்லை. இப்படி ஒரு சிலர் பேசும்போது அது வாட்டுக்கு தோணும். அப்ப நம்ம அவங்க வீட்டுல இருக்கிறது, அவர் என்ன இருக்காரு எல்லாத்தையும் சொன்னோம். அவரை அடுத்து பேச வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. என்ன பேசுறதுக்கே அவருக்கு தெரியல. இப்படிலாம் இருக்கீங்களா, இப்படிலாம் முடியுமா, எல்லாம் சாத்தியமா அப்படின்னாரு. இது என்ன சாத்தியம், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்ன பிறகு நம்ம விவரத்தை சொன்னோம். அவங்க நம்ம கோவிலுக்கு வந்தவங்க, நம்ம நீங்க அவங்க அப்பாட்ட போய் நீங்க தான் கேட்டு பாருங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்க இந்த மாதிரி சிவபுரங்கிற ஊருக்கு போனீங்களா, அந்த சாமியார் உங்களுக்கு திட்டி அனுப்புனாரா, காரணம்லாம் சொன்னாரா, விளக்கம்லாம் சொன்னாரான்னு தைரியமா கேளுங்க. அவங்க கூட இத்தனை பேர் வந்தாங்க, இந்த தவறு பண்ணீங்க, அதுக்கு இந்த தண்டனை கிடைச்சது, இதுக்கு நாங்க இங்க வைத்தியம் பார்க்க முடியாது. வைத்தியம் பார்க்க முடியாதுன்னா என்ன, இறைவன் வந்து இது சரியாகாது, இது இவங்க அணிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனால நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, அதனால இதுதான் காரணம் அப்படின்னு உடனே அப்ப அவங்க என்னென்னமோ காரணம் சொல்றாங்க அப்படின்னா, அதுதான் மனிதர்கள். அப்படி அதுதான் மனிதர்கள். ஒரு காரணம் ஒண்ணு நடக்குதுன்னா அது ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சுன்னு தெரியாததுனாலதான் மேலும் மேலும் தவறு பண்றாங்க. சில பேர் சூழல்னால தவறு பண்றாங்க. சில பேர் என்ன தவறு வந்தாலும் தாங்கிக்கலாம், கடந்துக்கலாம், ஏத்துக்கலாம், அதை பின்னாடி பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையா இருக்கு, இல்லாட்டி ஏதாவது ஒரு காரணமா இருக்குன்னு தவறு பண்றாங்க, அவ்வளவுதான். ஒரு சிலர் பட்டு திருந்துறாங்க, ஒரு சிலர் பட்டாலும் திருந்துவதில்லை. அது ஆண்டவ பாடு, அவங்க பாடு. அதனால நம்ம சொன்னோம். அதனால நீங்க இன்னுமே வந்து அந்த எண்ணத்தை விட்டுருங்க. நான் எண்ணத்தை விடுங்க அப்படிங்கிறது நான் மீண்டும் அப்படித்தான் நினைப்பேன் அப்படின்னம்னா அது உங்க சித்தம். ரைட்டா? நீங்க சொன்னதுனால எனக்கு ஞாபகம் வந்ததுனால இப்படிலாம் சொல்றோம். நீங்களும் ஒரு பக்தர், கோயிலுக்கு போறோம் அப்படிங்கிறீங்க, நிறைய பூஜை பண்றோங்கிறீங்க. மேக்சிமம் அடுத்தவங்களை பத்தி அதிகமா சிந்திக்காதீங்க அப்படின்னு தான் சொல்றோம். எல்லாருக்கும் அதைத்தான் சொல்றோம். ஏன் அப்படின்னு கூட அவர் விளக்கம் கேட்டிருந்தாரு. நம்ம பயணத்தை நோக்கி நீங்க ஆன்மீகத்துல சாதிக்கணும், ஆன்மீகத்தை உணரணும் அப்படின்னம்னா அதிகபட்சம் தன்னுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்ட்டு தன்னை உணர்வதற்கு உண்டான வழியை பாருங்க. அடுத்தவங்களுக்கு அது நடக்கல, அடுத்தவங்களுக்கு இது நடக்கல, அவன் அதை செய்யறான், இவன் இதை செய்யறான், அது நம்மளுக்கு வேலை இல்லை. அப்படி ஆண்டவனா வந்து சொன்னா சரின்னு கேட்டுக்கிற வேண்டியதான். ரைட்டா? நீங்க ரொம்ப மெனக்கிடாதீங்க அப்படின்னு நிறைய நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். சரியா? இப்படி சில பேரு அது நடக்கல போகல அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அதுபோல இந்த அரசியல் சம்பந்தமா கேட்டாங்க, கான்ட்ராக்ட் வேலை விஷயமா. அப்பவும் நம்ம 2-3 உதாரணத்தை அவர்கிட்ட சொன்னோம். இதெல்லாம் நீங்க என்னைட்ட பேசாதீங்க, சாமி தண்டனை கொடுக்கல, சாமி அவங்களையெல்லாம் கேட்கல அப்படிங்கிறத என்னைட்ட பேசாதீங்க. ஏன்னா நான் வந்து புக்கு படிச்சு புராணம் படிச்சு அவங்க அதை சொன்னாங்க இவங்க இதை சொன்னாங்கன்னு பேசுறாரு நான் இல்லை. என்னைட்ட ஆதாரம் இருக்கு, அவங்க வர்றாங்க, எனக்கு தோணுது, நான் கேட்கிறேன், ஆமாங்கிறாங்க. அப்புறம் எப்படி நான் சாமி தண்டனை கொடுக்க மாட்டேங்குது கேட்க மாட்டேங்குன்னு சொல்ல முடியும்? மீண்டும் மீண்டும் நம்ம அதான் சொல்றோம். நீ புரியுறியா, உனக்கு தெரியுதா, இல்லாட்டி சாமி பேசுறது புரியுதா, இல்லாட்டி சாமி தண்டனை கொடுக்குறதுங்கிறத உணர முடியுதா? எதுவுமே இல்லாம சாமி கேட்க மாட்டேங்குது, கெட்டது பண்றதுக்குள்ள நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கும் போது நம்மளுக்குள்ள ஒரு ஆதன ஆத்திரம் தான் வருது. எதை கண்டாங்க இவங்க, இவங்க என்னத்தை கண்டாங்க, சாமி கேட்கலன்னு எப்படி குறை சொல்லிட முடியும்? ஒரு தெரியாத விஷயத்த சாமி கேட்க மாட்டேங்குது, அவங்கதான் நல்லா இருக்காங்கன்னு எப்படி சொல்லிட முடியும்? இப்ப நம்மள்ட்ட வர்றாங்க, நம்ம கேட்கிறோம், அவங்க ஆமாங்கிறாங்களே, அப்புறம் இது எப்படி சாமி குற்றம் இல்லாம போகும்? ரைட்டா? அதனால தயவு செய்து அந்த வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. அது ஒரு தெய்வ குற்றம். என்ன தெய்வ குற்றம்? நீ இந்த சாமியை கும்பிடுற, அது ஏதாவது ஒரு வகையில தண்டனை கொடுக்கும், இல்லாட்டி கொடுத்துருக்கலாம், இல்லாட்டி கொடுக்கலாம், இல்லாட்டி கொடுத்து கொண்டும் இருக்கலாம். அது அவங்க பாடு. அதை போய் நம்ம அவன்கிட்ட நீ ஏன் கேட்கல, இதை ஏன் கேட்கல அப்படின்னோம்னா அவங்களுக்கு கோவம் வரும். நான் கேட்கலங்கிறத நீ பார்த்தியா, நான் எது செய்யலைங்கிறது உனக்கு தெரியுமா, ஏன் தெரியாம என்கிட்ட வந்து பேசுற அப்படின்னு தெய்வங்களுக்கு கோபங்கள் வரும். சரியா?
எனக்கு கடற்கரையிலே நான் சிவனோ.